எனதருமை maars media நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சாதாரணமாக சூரிய பகவான் பெயர்ச்சின்னு சொல்கிறோமே தவிர இது ஜோதிட ரீதியாக, மற்றபடி விஞ்ஞான ரீதியாக பார்த்தீங்கன்னாக்க சூரிய பகவான் எங்கே பெயர்ச்சி அடைகிறார்? அவர் ஒரே இடத்துல தான் இருக்கார். பூமி தன்னைத்தானே சுழல்றதுனால தான் இந்த பெயர்ச்சியெல்லாம் நம்ம சொல்கிறோம். ஏன்னா நம்ம பூமியில் இருக்கிறதுனால. அதனால் இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் தனுசு ராசியில் இருக்கார். இருந்து ஓரளவுக்கு நமக்கு அனுகூலமான பலன்களை சில ராசிகளுக்கு கொடுத்தார், சில ராசிகளுக்கு சில எச்சரிக்கைகள்லாம் கொடுத்தார். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் 15/1/2024 29 நாட்கள், அதாவது 12/2/2024 வரைக்கும் அவர் வந்து மகர ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த மகர ராசிங்கிறது பார்த்தீங்கன்னா உத்தராயண புண்ணிய காலம். உத்தராயணம் அப்படின்னாலே ரொம்ப அற்புதமானது. ஏன்னா தேவர்களுக்கெல்லாம் இது வந்து பகல் பொழுது, தட்சிணாயனம் இரவு பொழுது. மாலையிலேருந்து ஆரம்பித்து அப்படியே இந்த காலையில் அதிகாலை வரைக்கும் தட்சிணாயனம், அதிகாலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உத்தராயணம். இந்த உத்தராயணம் அப்படிங்கும்போதே தை மாதம் ஆரம்பிச்சிடுறது. தமிழில் தை, மகரம். அதே சமயம் இங்கிலீஷில் பார்த்திங்கன்னா ஜனவரி 15ஆம் தேதி ஆரம்பிக்கிறது 2024. அதனால தான் இந்த சூரிய பகவானை வரவேற்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பொங்கல் விழா கொண்டாடுறோம். 15ஆம் தேதி பொங்கல் விழா, தைப்பொங்கல். ஏன்னா உத்தராயணம் ஆரம்பிக்கும் போதே நம்ம சந்தோஷமாக ஆரம்பிக்கிறோம். அந்த சந்தோஷமான ஆரம்பம்தான் இந்த மகர சங்கராந்தி. இந்த மகரத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ணுறது. இந்த நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, பொங்கல் வைக்கிறதுக்கு நல்ல நேரம் சொன்னால் ரொம்ப சௌரியமாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்காகவே அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பதிவு நாங்கள் போடுறோம். பொங்கல் வைக்கிறதுக்கு உகந்த நேரம் இந்த வருஷம், அதாவது 2024. இந்த வகையில் இந்த மகரத்தில் வரக்கூடிய சூரிய பகவான் 29 நாட்கள் என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நீங்கள் இந்த பதிவெல்லாம் பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அது எங்களுக்கு இன்னும் பெரிய விஷயங்களை உங்களுக்கு நிறைய சொல்லணுங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு கிடைக்கும். நிறைய பதிவுகளை நாங்கள் அப்பப்போ உங்களுக்கு போடுவோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மகர ராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வீடியோவில் சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி அப்படின்னாலே நீங்கள் உஷாராக இருக்கணும். சூரியன் வழிபாடு பண்ண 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 உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த சூரிய பகவான் அஷ்டமாதிபதி இதுவரைக்கும் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு ஒரு சில செலவுகளை வச்சார். மனசில் ஒரு குழப்பத்தை கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்து ஒரு செலவுகளையும் கொடுத்தார். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ செலவும் ஏற்பட்டிருக்கு. சில பேருக்கு பார்த்திங்கன்னா சுபகாரிய செலவுகள்லாம் ஏற்பட்டிருக்கு. சில பேருக்கு யாத்திரை செலவு, புனித தலையாத்திரை செலவு, இந்த மாதிரிலாம் ஒரு முக்கியமான செலவு, குழந்தைகளோட கல்வி செலவு, இந்த மாதிரிலாம் நிறைய நடந்துட்டுருக்கு. அந்த வகையில் இந்த அஷ்டமாதிபதி இதுவரைக்கும் விரயஸ்தானத்தில் இருந்தவர் இப்போ ஜென்மராசிக்கு வரப்போகிறார். ஜென்மராசி மகர ராசி, உங்கள் ராசிக்கே வரார். உங்கள் ராசிக்கே வர்றதுனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், சரியா? அடுத்தபடியாக முன்கோபம் கொஞ்சம் அதிகமாகும். ஏன்னா சில வேலைகள் வந்து கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். டக்குன்னு நடக்கலையேன்னு ஒரு வருத்தம் இருக்கும். அது கோபமாக மாறும். அந்த கோபத்தெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும், சரியா? சாதாரணமாக மகர ராசிகளுக்கு ரொம்ப கோபப்பட மாட்டீங்க, அது எனக்கு தெரிஞ்சது தான். இருந்தாலும் சில பேருக்கு கொஞ்சம் அப்படி டக்குன்னு ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்காது இல்லை, அந்த நேரத்தில் கொஞ்சம் கோபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதுமாரி குடும்பத்துலேயும் தேவையற்ற குழப்பங்கள்லாம் வரலாம். உடன்பிறப்புகள் மூலமாகவோ, இல்லை மனைவி மூலமாகவோ, அதாவது வாழ்க்கை துணை மூலமாகவோ, இல்லை குழந்தைகள் மூலமாகவோ, அல்ல அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, நண்பர்கள், இந்த மாதிரிலாம் சில பிரச்சனைகள்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. அதை விட முக்கியமாக உத்தியோகத்தில் இருக்கிறவெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும், சிரத்தையாக இருக்கணும். ஏன்னா சில நேரங்களில் நம்ம அந்த ஃபைலை எங்கேயோ கொண்டு வச்சுருவோம். என்ன 1ஆம் நம்பர் ஃபைலை தூக்கி 10ஆம் நம்பரில் வைப்போம், 10ஆம் நம்பர் ஃபைலை தூக்கி 8ஆம் நம்பரில் வைப்போம். இப்படி மாற்றி வச்சுருப்போம் ஏதோ ஒரு நேரத்தில். அதுவே நமக்கு சில நேரங்களில் தேடுற மாதிரி இருக்கும். என்னடா அது இங்கே தான்டா வச்சோம், காணமேடா அப்படின்னு தேடிட்டு இருப்பீங்க. அதுவே கொஞ்சம் கோபத்தை கொடுக்கும், டென்ஷனை கொடுக்கும். அதெல்லாம் கொஞ்சம் ஆறாமற யோசித்து அதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு டக்குன்னு ஒரு தெளிவு கிடைக்கும். ஆஹா, நம்ம 8ஆம் இடத்துல வச்சோம், 10வது இடத்துல வச்சோம், மறந்துடுத்து, அதான் இந்த அன்ட்டு எடுத்துப்பீங்க. அந்தமாரி உங்களுக்கு சில நேரங்களில் சில குழப்பங்கள்லாம் இருக்கும். கவலைப்படாதீங்க, பொறுமையாக இருங்க. அதுமாரி இந்த புதுசாக வேலை தேடுற குழந்தைகள்லாம் இப்போ வேண்டாம், வேலை தேட வேண்டாம். ஏன்னா இருக்கிற வேலையை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க. சக ஊழியர்களாக இருந்தாலும் சரி, மேல் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது நல்லது. ஆனால் புதுசாக வேலை தேடுறாங்க பாருங்க, அவங்களுக்குலாம் இப்போ டக்குன்னு முடியும். சூரியனை வழிபாடு பண்ணிவிட்டு உங்களோட ராசிநாதன் சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணிவிட்டு உங்கள் வேலைகளெல்லாம் ஆரம்பிங்கோ. முன்ன ஒரு இன்டர்வியூக்கு போகணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் அந்த சூரிய ஹோரையை பயன்படுத்திக்கலாம், புத ஹோரை, இந்த மாதிரி நல்ல ஹோரைகளெல்லாம் எடுத்துக்கலாம். உத்தியோகம் அப்படிங்கும்போது சூரிய ஹோரை தாராளமாக எடுத்துக்கலாம், புரியுதா? மற்றபடி இந்த புதுசாக வேலை தேடுற குழந்தைகள் தாராளமாக வேலைக்கு முயற்சி பண்ணலாம். குடும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குங்க. எல்லாரையும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது.
எல்லாரையுமே கூடுமானவரை அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களே அனுசரித்து போகிறது நல்லது. தொழில் வியாபாரம் அப்படிங்கும்போது தொழில் வியாபாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப சின்சியாரிட்டி தான் முக்கியம். ரொம்ப அழகாக கவனமாக வேலை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு உயர்வுகள் இருக்குங்க. புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னா பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க இப்போ ஓரளவுக்கு. ஏன்னா தொழில் தொடங்காமல் இருக்க முடியாது. தை பிறந்தால் வழி பிறக்கும். தை பிறந்தோடனே ஆரம்பிக்கிறது நல்லது. என்ன ஏன்னா நல்ல நல்ல முகூர்த்தமெல்லாம் வரும், தாராளமாக நீங்கள் முயற்சிகளை பண்ணலாம். ஆனால் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் ஓரளவுக்கு ரன்னிங்கில் இருக்கிற மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழிலை ஆரம்பிங்கோ. பங்குச்சந்தை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா திடீர்னு இறங்கும் ஏறும், அது உங்களுக்கு டென்ஷனை கொடுக்கும். ஏன்னா ஜென்மராசியில் சூரிய பகவான் இருக்கார், கோபத்தை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களாம் ஓரளவுக்கு அனுகூலமான ஒரு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. பரவாயில்ல, ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் எல்லா விதத்திலும். அதேமாரி குழந்தைகள், படிக்கிற குழந்தைகள் அப்படிங்கும்போதெல்லாம் படிக்கிற குழந்தைகள் ரொம்ப கவனமாக படிக்கணும். ஆசிரியர்கள் என்ன சொல்லிக் கொடுக்குறாங்களோ அதை அப்படியே வாங்கி இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுறக்கூடாது. இந்த காதில் வாங்கி அப்படியே நெஞ்சுக்குள்ளே விட்டுக்கணும். அப்படியே யோசித்து அவங்க சொல்கிறதெல்லாம் எழுதி படித்து அந்த மாதிரி கொண்டு வரணும். நண்பர்கள்ட்ட கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஆனாலும் இந்த ஏழாம் பார்வையாக இந்த சூரிய பகவான் எங்கே பார்க்குறாருன்னா களத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. அதுக்காக தான் சொல்கிறது, களத்திரஸ்தானத்துலேருந்துட்டு ஜென்மராசியை பார்ப்பார், ஜென்மராசிலேருந்துட்டு களத்திரஸ்தானத்தை பார்ப்பார். அதனாலே வாழ்க்கை துணை உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் முக்கியமாக. அதுமாதிரி சுபகாரிய நிகழ்ச்சிகள் சில பேருக்கு நடக்கும். நண்பர்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க, கவலைப்பட வேண்டாம். என்ன அவங்கக்கிட்ட இந்த வீண் வாதம் விவாதம்லாம் வேண்டாம். அந்த விதண்டாவாதம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வேண்டாம். இந்த வெள்ளை காக்கா பறக்கிறது அப்படின்னு சொன்னால் ஆமான்னு சொல்லிட்டு போங்க, அதில் என்ன இருக்குது? இல்லை இல்லை கருப்பு காக்கா தான் அப்படின்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம். என்ன பண்ண அது வெள்ளையோ கருப்போ சரியா, அந்த மாதிரிலாம் அந்த அவாய்ட் பண்ணி இந்த விதண்டாவாதத்தை அவாய்ட் பண்ணாலே நண்பர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. மற்றபடி இந்த ஜென்மராசியில் இருக்கிற சூரிய பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமான உழைப்பு கொடுப்பார், சரியா? இருந்தாலும் இந்த குரு பகவான் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்துல இருக்கார். சொத்து சேர்க்கை வந்துக்கிட்டே இருக்குது, சரியா? நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்தும் வந்திருக்கும், சில பேருக்கு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் இருக்குது. இன்னொரு பெரிய பாக்கியம் தெரியுமா, இந்த ராகு பகவான் உங்களுக்கு சகாயஸ்தானத்தில் இருக்கார், கேது பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அதுவே பெரிய விஷயம். உங்களோட முயற்சிகள் இப்போ பாக்கியமாக மாறின்னு இருக்கு, ஓரளவுக்கு பரவாயில்ல. ஸோ மற்ற கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்காங்க. அதனால் இந்த சூரிய பகவான் ஜென்மராசியில் இருந்தால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி ஒரு முன்னேற்றமான ஒரு வாய்ப்பினை இந்த சூரிய பகவான் அஷ்டமாதிபதி அற்புதமாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.